ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் நான் லைவ் போட முடியலப்பா. ஏதாச்சும் இப்பயும் மழைச்சாரல் தான் பெஞ்சிட்ருக்கு. மழை வந்து சாரல் மாதிரி தூறிக்கிட்டு இருக்கு. காலையில் இருந்து இப்படி தான் இருக்குது இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல். நாய்க்குட்டி ஓடுது. வா, ஓடியே போயிடுச்சு. ஏரியா எவ்வளோ அழகாக பச்சை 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 பச்சேன்னு இருக்குது. மயில் எங்கள் தோட்டத்தில் சவுண்டு விடுது. பொட்டு வைத்து பூவை தூணி பார்க்க ஏங்கும் பாவைதான், தொட்டணைத்து தூங்கும் தூக்கம் ஏங்கு. மழை வருது மழை. ஹாய், வணக்கம் வணக்கம். வெளியில் போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். மழை வந்து தூறிக்கிட்டு இருக்கு, சாரல் மாதிரி தூறுது. வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போடுங்க. ஆமாம் ஆமாம், இந்த ஊர் இது திருநெல்வேலி. திருநெல்வேலி. என்ன ஓய், இன்னும் வரலக்கா. அவங்க என்னன்னா மாதம் ஆயிரும், முடிஞ்சுதான் வருவாங்க. சுற்றி காட்டுங்க, சத்தமாக பேசுங்க. இது எந்த ஊர் நீங்கள்? நான் திருநெல்வேலி. திருநெல்வேலி. சுற்றி காட்டுங்க. சத்தமாக தான் பேசுகிறேன்ப்பா, சத்தம் தானே இருக்குது. ஓகே. ம்.
திருநெல்வேலி. திருநெல்வேலி. வெளியில் போயிருந்தேன். எப்போதும் காலைல தான் லைவ் போடுவேன். இன்றைக்கி வந்து காலைல லைவ் போட முடியல. வெளியிலனா எங்கே ஒரு வேலைக்கு தான் போயிட்டு வந்தேன் நான். அதான் நடந்து போயிட்டுருக்கேன். மழை வந்து தூறிக்கிட்டே இருக்குது, சாரல் மாதிரி தூறிக்கிட்டே இருக்குது. அதுலேயே சரி அந்த ஆக்கில். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் தோட்டத்தில் வேலை பார்ப்பேன். தோட்டத்து வேலை தான். இன்றைக்கி எங்கே போனேன்னு பார்த்தீங்கன்னா, ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். இன்றைக்கி என்ன வேலைக்கு போனேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டு வேலைக்கு போனேன். அவங்க கிட்டத்தட்ட ஒரு வாரமாக கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி அதான் போவோம், போனால் சம்பளம் கிடைக்குமேன்ட்டு போனேன். ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போட்டுருங்கப்பா. எவ்வளோ தூரம் நடந்து போனேன். நான் வர வழியில் பாதி தூரம்தான் வந்து ஃபோன் வந்துருக்கு. இருங்க ஒரு நிமிஷம், ஃபோன் வந்து கட் ஆகிட்டு. ஹாய் அக்கா, ஹாய் சொல்லியிருக்கீங்க. அக்கா உங்கள் பேர் என்ன? என்னோடய பேர் நேசமணி. இருக்கீங்களா போயிட்டீங்களான்னு தெரில. ஃபோன் வந்துட்டு அதுக்குள்ளேயும் கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி கூட மயில் இல்லை. இன்றைக்கி வந்து மழை சாரல் பெஞ்சிட்ருக்கு. அதனால் மயில் வரல, ஒன்று கூட இல்லை. ஹாய் அக்கா, மாலை வணக்கம். மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க லைக் போட்டு விடுங்க. அழகாக இருக்குது. Super. Okay okay. Like போட்டேன் அக்கா. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிப்பா. சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மழை வந்து தூறிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே, ரொம்ப அழகாக இருக்குது. மழை வந்து அப்படியே சாரல் மாதிரி தூறிக்கிட்டு இருக்கு. காலையிலேருந்து இப்படி தான் தூறிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட காலைல ஒரு 3 மணி இருக்கும். அப்பையில் இருந்தே இப்படி தான் தூறிக்கிட்டு இருக்குது. மேகமூட்டமாக இருக்குது. இன்னும் டீயெல்லாம் குடிக்கல. இப்போ தான் கடைக்கு வந்து பஸ்ஸில் இறங்கி நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இப்போ தான் சாமானே வாங்கிட்டு வரேன். இனிமேல் தான் போய் டீ போட்டு குடிக்கணும்ப்பா. நீங்களாம் டீ குடிச்சாச்சா?
மயில் இங்கே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நிற்கும். ஒரு கிட்டத்தட்ட 100 150 மயில் கிட்ட இதில் தான் நிற்கும். இன்றைக்கி ஒரு மயிலை கூட காணும். வந்தாச்சு கிட்ட, வீட்டுக்கிட்ட நெருங்கி வந்தாச்சு. வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். உங்கள் சேனல் பேர் படிக்கும்போதே நேசமணின்னு வரலை, நாசமணின்னு வருது. சரி சரி, ஓகே ஓகே, இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுப்பா. வணக்கம். நீங்கள் அப்படி படிச்சிருப்பீங்க, நான் நீங்கள் படிச்சிருக்கீங்க, அதுக்கு எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லாம் அடையிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. என் வீட்டில் கோழி எல்லாம் கச்ச கச்சன்னு சவுண்டு பஸ்ஸில் வரும்போதெல்லாம் நல்லா சவுண்டாக கேட்டுட்டு இருந்துச்சு. இப்போ இங்கே வந்தோன்னே எவ்வளோ அமைதியாகிட்டு பாருங்க, அவ்வளோ அமைதியாக இருக்குது. வீடு பூட்டி கிடக்கு. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த மாடெல்லாம் கட்டணும், கோழி அடைக்கணும், வேலைகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்சால் நைட்டு லைவில் வரேன். நான் எல்லாம் மாடெல்லாம் எங்கள் வீட்டுக்காரவங்க கட்டியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். அவங்க வெளியில் போயிட்டாங்க போல், வீட்டில் யாரும் இல்லை. அதான் மாடெல்லாம் பிடிச்சி கட்டணும் இனிமேல் தான். அதை உங்கள் வாயிலே வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஹாய் அக்கா, ஹாய் ஹாய்.
ஹாய் சிஸ்டர். அண்ணா இல்லைங்களா? ஆ இருக்காங்க. அந்த முடி வெட்ட போயிருக்காங்க கடைக்கு. அதான் நான் நடந்து வந்துட்டேன். முன்னக்கூட்டி பஸ்ஸில் வந்து வந்துட்டேன். வணக்கம் சிஸ்டர். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே 2 நாளாக வேலை, அதான் யார் லைவ்லையுமே வர முடியல என்னால். மழையிலே இன்னைக்கு நடந்து. ஓகே ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. ஆ ஓகே, பரவாயில்ல சிஸ்டர். நான் வந்து வேலைக்கு போயிட்டு, வெளியில் வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். வரும்பொழுது சரி வீட்டில் எல்லா வேலையும் பார்த்து வச்சுருப்பாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க. வந்து மாடெல்லாம் பிடிச்சி கட்டணும், உள்ளே தனித்தனியாக கட்டிட்டு போயிருந்தேன். அதெல்லாம் உள்ளே பிடிச்சி கட்டிட்டு கோழியெல்லாம் அடைச்சிருப்பாங்கன்ட்டு அங்கேருந்து வாரேன். இங்கே ஒன்றுமே அடைக்கல, எல்லாம் முடி வெட்ட போகிறேன்ட்டு போயிட்டாங்க போல். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு வர முடிஞ்சால் லைவில் வரேன், இல்லைன்னா காலையில், நாளைக்கு காலையில் பார்ப்போம். நைட்டு வந்து மழை பெய்கிறதுனால கரண்ட்டு போயிடுது அடிக்கடி. இங்கே வந்து நைட்டு வந்து மழை பெய்கிறதுனால, இது காடு தானே, காட்டில் வந்து கரண்ட் அதிகமாக போனால் வராது, சீக்கிரம் வராது. 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படி தான் வரும். அதனால் லைவில் வந்து பேச முடியாதுன்னா லைவே இப்போ போடுறதில்ல. ஒரு 10 நாளாகவே இப்போ அடிக்கடி இப்படி தான் கரண்ட் போயிட்டுருக்கு. அதனால் நைட்டு வர முடிஞ்சால் வரேன், இல்லைன்னா என்னத்த சொல்ல போகிறீங்க? ட்ரைனிங் பேட் கமாண்ட் மட்டும் பண்ணாதீங்கப்பா தயவு செஞ்சு. ஓகே சிஸ்டர், பாய் பாய். ஒர்க்கை பாருங்கள், நானாக தான் ஒர்க்கை பார்க்க போகிறேன். ஒர்க் இல்லைனா 1 மணி நேரம் லைவ் போடுன்னு தான் அங்கேருந்து லைவை போட்டுட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா இங்கே வேலை இருக்குது. நானும் போய் வேலையை பார்த்துட்டு டீயை போட்டு குடிப்போம். மழை பெய்கிறதுனால எந்த கடையிலுமே ஒரு டீ கூட குடிக்கலை. அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து டீ குடிப்போன்ட்டு அங்கே வந்தேன். கரெக்டாக பார்த்தா இங்கே உள்ள பஸ் அந்த 5 மணி 5:15க்கு வரும். அந்த பஸ்ஸுக்கு கனெக்ட் பண்ணி வெளியில் ஓடி வந்தேன். நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? முதல்ல ஃபஸ்ட்டு நீங்கள் தானே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே வேகமாக வந்தாச்சு. ஓகே, எங்கள் வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை காட்டணுமா?
இந்த நாய்க்குட்டி பிடிங்களாம் அங்கே பாருங்க. திருடன் உள்ள வாரான். பிடிச்சி அடைச்சி விட்ருமாமா, ஓடியே போயிடும். ஆ அந்த ஓடுது பாருங்க, என்ன ஓட்டம் ஓடுது பாருங்க.
எங்கே
அது அங்கே நின்றுச்சு. இப்போ அந்த வீட்டுக்கிட்ட நின்றுச்சு, இறங்குற இடத்துல அந்த குழாய்கிட்ட நின்றுச்சு. என்னை கண்டனா ஓடியே போயிட்டு கடைசியில் பார்த்தா இங்கே வந்துட்டு பிளேடு இருந்துச்சா முடிஞ்சு போச்சா.
ஏன்
முடி வெட்டி
என்ன திங்க வேண்டியது?
ஒன்றும் வாங்கலை நான்.
அப்புறம்
என்ன இது இங்கே வாங்குவேன். கடைக்கு போமா?
கடைக்கா வண்டி சரியில்லைங்க சாமி, எப்படி வண்டி ஓட்டிட்டு போகிறேன்?
மாங்காலாம் பறிச்சிட்டிங்களா?
நாங்கள் பறிச்சு போட்டேன். ஊக்கு கொடு,
ஊக்கு என்கிட்ட இல்லைப்பா. இங்கே பாரு, ஒரு ஊக்கு கூட இல்லை.
ஏதாவது ஊக்கு ஏதாவது பாரு.
இருக்கா தட்டை அதில்?
என்னன்னு தெரியல, வலிச்சுக்கிட்டே இருக்குது. இவ்வளோ நாள் வலிக்காது எனக்கு. தட்டை குத்துனீங்கன்னா மொதல் நாள் ஒரு மாதிரி இருக்கும், மறுநாள் இதாயிரும். எனக்கு வேறு 3 நாள் ஆகிட்டு இன்னும் நடக்க முடியல.